Welcome to MSP nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போறோம்னா, புது புதுசாக என்னென்ன பிளான்ட்லாம் வந்திருக்கு, ஸோ அது எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இம்போர்ட்டட் கலெக்ஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹோம் க்ரோனோட கஸ்டர்ட் ஆப்பிள் கோல்டு தாங்க. ஸோ சீத்தாப்பழம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து கோல்டு வெரைட்டி, ரொம்ப சூப்பரான வெரைட்டி. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் சூப்பராகவே இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து நமக்கு வந்து ஒரு 1.5லேருந்து 2 ஃபீட், 2.5 ஃபீட் வரைக்கும் பிளான்ட்ஸ் இருக்குது. நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு டேக்கோட வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கோயிலில் பிளான்ஸ் எல்லாம் டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரெகுலரான வீடியோஸ் எல்லாமே அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க, அடுத்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வியட்நாம் சூப்பர் ஏர்லியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சின்ன கன்றுகள். இது பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ இருக்குன்னா ஒரு 2 ஃபீட் வரைக்கும் பிளான்ட்டோட ஹைட் இருக்குங்க. நல்லா சூப்பரான வெரைட்டி. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இயர் ஃபுல்லாகவே காய் வைக்கும். இதில் பெரிய கன்றும் இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது ஃப்ரூட்டோட. வாங்க, அதுவுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன பார்த்தோம் இல்லையா, வியட்நாம் சூப்பர் ஏர்லி, அதோட பெரிய கன்றுகள் தாங்க இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ குட்டி குட்டியாக வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம பிளான்ட்ஸ்லாம் போட்டிருந்தோம் பெரிய பெரிய பிளான்ட்ஸாக. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டாக் ஆயிடுச்சுங்க, பெரிய பெரிய ஃப்ரூட்டோட வந்ததெல்லாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேம் அதே ஹைட்டில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 4.5 to 5 feet ஹைட்டில் பிளான்ட் சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே மெச்சூர்டு பிளான்ட்ஸு. நீங்கள் பிளான்ட் வச்சது வந்து ஒரு 6 மந்த்துக்குள்ளேயே நல்லா ஈல்டு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருங்க. ஸோ சூப்பராகவே இருக்குது. சின்ன சின்ன ஃப்ரூட்டிங்கோடையும் இப்போ பிளான்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. மேங்கோவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்குங்க. ஸோ இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்த்துட்டு இருக்கிறது அல்ஃபோன்சா மேங்கோ தாங்க. ஸோ இது ரொம்பவே ரேர் கலெக்ஷன். ஸோ இருக்கிற ஃப்ரூட்ஸில் எவ்வளோ மேங்கோ கலெக்ஷன் இருந்தாலும் இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டியும் கூட. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஜூஸ் ஃபேக்ட்ரிக்கு எல்லாமே போயிட்டுருக்க ஒரு வெரைட்டி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பங்கனப்பள்ளி மேங்கோ தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஏரியாவிலாம் கிடைக்கும். நல்லா சூப்பராக டேஸ்ட்டான வெரைட்டியும் கூட. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட 5 அடி வரை ஹைட் இருக்க கன்றுகள் இருக்குங்க. ஸோ சூப்பராகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புது ஸ்டாக்ஸ், Fresh Plants எல்லாமே ஸ்டாக்ஸ் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணினா மட்டும் தான் முடியும். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் வந்திருக்குங்க. ஸோ இந்த லீவ்ஸ் பார்க்கும்போது கண்டுபிடிக்கலாம். அந்த லீவ்ஸ்லாம் கொஞ்சம் சைனிங்காகவும் நீட் நீட்டமாகவும் இருக்கும். ஸோ பார்க்கும்போது தெரியும் பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு 4லேருந்து 5 அடி வரைக்கும் கன்றுகள் இருக்குங்க. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தான். பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு பாலூர் 1 ரகம் தாங்க. ஸோ பாலூர் பலா நம்மளோட தமிழ்நாடோட வெரைட்டி. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இதுவும் உங்களோட கலெக்ஷனில் ஒன்றா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு இயர்லி 2 டைம்ஸ் ஃப்ரூட்டிங் வைக்குங்க. நம்ம வியட்நாம் சூப்பர் ஏர்லி இயர் ஃபுல்லாக வைக்கும். இது 2 சீசன் மட்டும் வைக்கும். பட் ஆனால் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸும் ஃப்ரூட்டோட சைஸுமே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட், ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5லேருந்து 2 ஃபீட் ஹைட் உள்ள பிளான்ட்ஸ் இப்போ ஸ்டாக் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சப்போட்டாவில் கலாபதி அப்படின்ற சப்போட்டா தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போது 1-2 பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்கும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பிளான்ட் எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. ஸோ நல்லா சூப்பரான வெரைட்டியும் கூட. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4லேருந்து 5 அடி உயரத்தில் கன்றுகள் இருக்குது இப்போது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வெப்சைட்லையும் கேட்லாக்லையும் அப்டேட் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு மலையன் ஆப்பிள் தாங்க. ஸோ மலையன் ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு வாட்டர் ஆப்பிள் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் வந்து ரவுண்ட் ஷேப் மாதிரி இருக்கும். பார்க்கவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீட்லிங் பிளான்ட்ஸ் தான். நமக்கு ஃப்ரூட்டிங் வைக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 to 4 years ஆகும். பட் மரம் கொஞ்சம் பெருசாக வரும், சூப்பராக ஃப்ரூட்டிங் வைக்குங்க. ஸோ அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டான வெரைட்டியும் கூட. ஸோ நம்ம ஏரியாவுக்குலாம் சூப்பராகவே வந்துட்டுருக்கு பிளான்ட்ஸு. பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் ஃபீல்டில் தான் வச்சுருக்கோம் பிளான்ட்ஸ் எல்லாமே. ஸோ அந்தளவுக்கு சூப்பரான வெரைட்டியும் கூட. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரெட் வெரைட்டி இப்போ ஸ்டாக் வந்திருக்குங்க. ஆல்ரெடி பிங்க் அண்டு க்ரீன் போட்டிருந்தோம். க்ரீன் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஸ்டாக் ஆயிடுச்சு. பிங்க் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெட் வெரைட்டி, இதுவுமே சூப்பரான ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு கமலா ஆரஞ்சு தாங்க. ஸோ நமக்கு நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் வெரைட்டி. ஸோ நம்ம கமலா ஆரஞ்சு பார்த்துருப்பீங்க, நம்ம ஏரியாவில் அதிகமாக விளையக்கூடிய வெரைட்டியும் கூட. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஒரு 5 அடி கன்றுகள் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்ஸு. பார்க்கும்போது தெரியும் பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே நான் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறேன். நீங்கள் எம்எஸ்எஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணும் அப்படின்றவங்க ப்ரோசஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருப்போம், சாரி வெப்சைட்டில். ஸோ அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கே ப்ரொஃபஷனல் கொரியர் ஒன்லி மட்டும்தான் வெப்சைட்டில் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு மாதுளையில் ரெட் வெரைட்டி தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. எல்லா பிளான்ட்லேயும் ஃப்ளவரிங் இல்லை, ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்லா மெச்சூர்டான சூப்பரான பிளான்ட்ஸு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்குங்க. ஸோ பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்பிள் பெர் க்ரீனுங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ரெட் வீடியோவில் பார்த்துருப்போம். இது வந்து க்ரீன் வெரைட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 feet, 3.5 to 4 feet height இருக்குது. பிளான்ட்ஸ் சூப்பராகவே நீட்டாகவே இருக்குது. எல்லாமே Fresh Plants, எல்லாமே கிராஃப்டட் தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு சாத்துக்குடி பிளான்ட் தாங்க. ஸோ சாத்துக்குடி பிளான்ட்டும் கிராஃப்டட் வந்து இப்போ ஸ்டாக் வந்தாச்சுங்க. ஸோ பிளான்ட்ஸ் இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ ஏன் இந்த மாதிரி டைமில் நிறைய ஃப்ரூட் பிளான்ட்ஸ்லாம் கொண்டு வரோம் அப்படின்னா, ஸோ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெய்னி டைமில் பிளான்ட்ஸ் வச்சிங்க அப்படின்னா ஸோ அந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கும். ஸோ பிளான்ட்டும் நல்லா சூப்பராக க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து 1 or 2 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது வரைக்கும் நமக்கு மழை கண்டினியூவாக அப்பப்போ வந்துட்டே தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் வந்தும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிசம்பர் சைடும் மழை வந்துட்டே தான் இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே பிளான்ட் எல்லாமே சூப்பராக க்ரோத் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜம்போ நாவல். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் ஜாமுன் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே கிராஃப்டட் தான். ஸோ இப்போ பார்த்துட்டு இருந்த பிளான்ட் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 to 4 feet, 5 feet வரைக்கும் பிளான்ட் சூப்பராகவே இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு தென்னங்கன்றில் ஸோ இப்போ வந்து நமக்கு ஆரஞ்சு கவுளி சொல்லுவோம் இல்லையா, ஸோ ஆரஞ்சு இளநீருக்காக வரக்கூடிய வெரைட்டி. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு. சிஓடி அப்படின்னு சொல்லக்கூடியது. So coconut orange dwarf variety. So அதுதாங்க சிஓடின்றது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்குங்க. இது வந்து நமக்கு எவ்வளோ நாளில் காய்க்கும் அப்படின்னா ஒரு 2.5லேருந்து 3 வருஷத்துக்குள்ளே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு குட்டை ரக நாற்றுகள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 to 3 feet height இருக்குங்க.
அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு தென்னங்கன்றில் பச்சை வெரைட்டியும் ஸ்டாக் அவையில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நமக்கு வந்து காய்கள் வந்து எல்லாமே ஃபுல் க்ரீனில் இருக்கும். ஸோ இளநிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்க்கும் நீங்கள் விட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டியுமே கூட. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 4 to 5 feet, minimum 4 feet plant height சூப்பராகவே இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஃப்ரெஷ்ஷான தென்னை நார்கள் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் க்ரோத் ஆகிட்டு இருக்கு. அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான வெரைட்டி பிளான்ட்ஸ்லாம் எதுவும் டேமேஜ் ஆகாமல் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெகுலர் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோஸில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.